மகர ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கெட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு மகர ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட கூட ஆள் கிடையாது ஏதோ தடு மாதிரி எந்திரிச்சு நினைக்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக தினம்தோறும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும் நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனை தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் என்னோட நிலமை மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில் தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் எதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே வந்து மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து இங்கே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கக்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இரு மற்ற ராசிக்கார மாதிரி என்றைக்குமே சொல்லி கேட்ட மாட்டிங்க இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுடைய முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் ஏற்றிக்குவீங்க இனிமேல் மகர ராசிக்காரங்களை ஏற்றவங்களுக்கு இனி அழிவு காலம்தான் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு ஒழிக்கக்கூடியவங்க நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது உங்களுக்கு பெயர்ச்சியானது நடக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கர பகவான் செய்து தருவார் இந்த ஜூலை மாதம் முதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பழங்களும் வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது அதாவது கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால குரு பெயர்ச்சியோட முழு பழங்களுமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே கிடைக்கும் அது மட்டும் மட்டும் உங்களுக்கு ஜூலை நாலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க ஜூலை மாதத்தில் இதிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இருக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க குடும்பத்தில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை தொழில பிரச்சனை வாழ்க்கையில பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சு எப்படியும் உயிர் மட்டும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தான் நிறைய மகர் ராசிக்காரங்க இருக்கீங்க இனி வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சுமே எங்கள் வாழ்க்கையில் இல்லை நாங்கள் ஏழ்ரை சனியில் இருக்க மாதிரியாதாங்க இருக்குது அப்படின்னு நிறைய நபரை சொல்லுவீங்க இதனுடைய ஏழரை சனி முடிஞ்சாலுமே கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சில மாதங்களுக்கு ஒரு ஒன்னா ரெண்டு மாதங்களுக்கு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும் இனிமேல் அந்த தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட முழு பலன்களும் சுக்கர பெயர்ச்சியோட பலன்களும் முழுமையாக கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்காது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் வாழ்க்கை முறையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருக்க போது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப் அப்போ பேங்க் செய்யோ இல்லை நீ எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைக்கி வரைக்குமே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்க நல்லா டெவலப் ஆகி உங்களை விட மேல் போசிச்சர் இருப்பாங்க இதை பார்த்து ரொம்ப மனவேதனப்பட்டுருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் வியாபாரத்தில் எதிர்பார்த்தம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழில இருந்த தடைகள் விலகுவது வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்க தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் ஏற்படும் கடந்த மகராசிக்காரங்களுக்கு அதிகமாக சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக மூலமாக இந்த குடும்ப வாழ்க்கையும் சரி திருமண வாழ்க்கையும் சரி ஏகப்பட்ட கஷ்டங்கள் பிரச்சனையுமே அதிகமாகவே இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மகரராசியை ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாம்மா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டான அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தைய பார்க்கறதுக்காக இயங்கிய நேரில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சமயம் அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சோம் வந்துட்டுருக்கோம் அப்படி தான் நிறைய நம்பர் சொல்லுவீங்க இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவுகளும் உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக போகுது இனி வரக்கூடிய நாட்களில் மகராசிக்கரன் வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தையும் உங்களை பற்றி வெளியே போய் பொறாமையும் பண்ண போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களும் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது உங்களை ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கூடக்கூடிய நபரே பார்த்தீங்கன்னா உங்களை வேஷம் போட்டு மோசம் செய்ய காத்திருக்கிறார் முடிஞ்சளவுக்கு வந்து இந்த உறவுகளிடம் இடம் நண்பர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது